Welcome to 5 Minute Videos. 2023ஆம் ஆண்டு சத்தீஸ்கர் மாநிலத்தோட ஒரு குறிப்பிட்ட பகுதியில் கள்ள நோட்டு அதிகமாக புழங்குவதா அந்த ஏரியா போலீஸ்க்கு தொடர்ச்சியாக கம்ப்ளைண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்படி தொடர்ச்சியாக கம்ப்ளைண்ட்ஸ் வரவும் போலீஸ் அதில் கவனம் செலுத்தி இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி இன்வெஸ்டிகேட் பண்ணதில் குறிப்பிட்ட சில நபர்கள் மேலே அவங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. அப்படி சந்தேகம் எழுந்த நபர்கள் ஒருத்தரோட வீட்டை ஒரு நாள் ரெய்ட் பண்ணுறாங்க. அங்கே அவங்க எதிர்பார்த்தது மட்டும் இல்லாமல் வேற ஒரு கிரைமும் அவங்களால கண்டறியப்பட்டுச்சு. அது என்னன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில், அதை நீங்கள் தம்ப்நெயிலேயே பார்த்துருப்பீங்க, அந்த இன்சிடென்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். நம்ம சேனலை ரொம்ப நாளாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம பெய்டு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் எதுவும் பெருசாக பண்ணுறது கிடையாது. But it's getting tough these days. So என்னோட ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நம்ம சேனலோட க்ரோத்துக்கு உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை பண்ணுங்கள். அதுக்கான UPI ID இப்போ ஸ்க்ரீனில் வரும் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும். அண்ட் அப்ராடில் இருக்கவங்களுக்கு பைமிய காஃபி லிங்கையும் நான் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்து பண்ணுங்கள். இந்தியாவோட சத்தீஸ்கர் மாநிலத்தில் இருக்க ஒரு நகரம் தான் பிலாஸ்பூர். ஆல்மோஸ்ட் 4 லட்சம் பேர்கிட்ட வாழ்ந்து வரக்கூடிய ஒரு நகரம் அது. இந்த நகரத்தில் 2022ஆம் ஆண்டோட ஆரம்பத்திலிருந்து ஒரு பிரச்சனை மெல்லமாக ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சது. அது என்ன பிரச்சனைனா கள்ள நோட்டு புழக்கம். அந்த பிலாஸ்பூர் நகரத்தோட ஒரு குறிப்பிட்ட பகுதியில் கள்ள நோட்டுகள் அடிக்கடி மக்களோட கையில கிடைப்பதா அந்த ஏரியாவோட போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட்ஸ் போக ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வர ஆரம்பிக்கவும் இனிஷியலா அதை பத்தி போலீஸ் விசாரிச்சிருக்காங்க தான். ஆனா அதுல முழு மூச்சா இறங்கி இன்வெஸ்டிகேட் பண்ற அளவுக்கு அது அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா தெரியல. ஏன்னா மாட்டினது எல்லாமே 1-2 நோட்ஸ் தான். இப்போ ஒரு 50 நோட் இருக்கு, 100 நோட் இருக்குன்னா அதுல ஒரு 4 நோட் கவுண்டர் ஃபிட் நோட்டா வர ஆரம்பிச்சது. அப்படி வந்த நோட்ஸ் எல்லாமே 200 ரூபாய் நோட்டாவோ இல்ல 500 ரூபாய் நோட்டாவோ தான் இருந்துச்சு. இதை பார்க்கும்போது பிரச்சனை இருக்குன்றது தெரியுது. ஆனா அது எதுவுமே பெரிய அளவுல இல்ல. அதாவது 1 லட்ச ரூபாய் கள்ள நோட்டு யாராவது மாத்தி பிடிபட்டாங்கன்னோ இல்ல ஒரு பண்டில் ஆஃப் அமௌண்ட் இதன் மூலமா பிடிச்சதுன்ற மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே பதிவாகல. எல்லாமே பெட்டி கிரைம்ஸ் மாதிரி தான் இருந்துச்சு. கள்ள நோட்டு புழக்கன்றது எப்பயாவது இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். போலீஸும் ஆரம்பத்துல இந்த மாதிரி 1-2 கம்ப்ளைண்ட்ஸ் வரும்போது சரி ஏதாவது மிக்ஸ் ஆகி வந்திருக்கலாம்னு சொல்லிட்டு தான் அதை அவங்க பெருசா எடுத்துக்கல. ஆனா போக போக அப்படி வர்ற கம்ப்ளைண்ட்ஸோட எண்ணிக்கை அதிகமாக ஆரம்பிச்சது. அந்த குறிப்பிட்ட பகுதியை சேர்ந்த பல்வேறு கடை ஓனர்ஸ் எங்களுக்கு இந்த மாதிரி அடிக்கடி கள்ள நோட்டு வருதுன்னு போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஷாப் ஓனர்ஸ் மட்டுமே கிடையாது, பப்ளிக்ல நிறைய பேருமே இந்த மாதிரி எங்களுக்கு கள்ள நோட்டு அடிக்கடி வந்துகிட்டு இருக்குன்ற ஒரு கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அண்ட் அந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் தனித்தனியாக பார்க்கும்போது பெரிய பிரச்சனை மாதிரியே தெரியாது. ஏன்னா அப்படி கிடைச்சவங்களுக்கு எல்லாமே 1-2 நோட்ஸ் தான் கிடைச்சிருக்கு. அதிகப்படியாக போனாலுமே ஒரு 10 நோட்டுக்குள்ள தான் இருந்தது.
ஆனா ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது இது ஒரு பெரிய பிரச்சனை மாதிரி தெரிஞ்சிருக்கு. யாரோ வேணும்னே மாட்டக்கூடாதுன்றதுக்காகவே பக்காவா பிளான் பண்ணி இதை செய்யறாங்களோன்ற ஒரு சந்தேகம் அப்பதான் போலீஸ்க்கு ஏற்பட ஆரம்பிச்சது. அதை தொடர்ந்து பிலாஸ்பூர் சரௌண்டிங்ல இருக்க மற்ற ஏரியா போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் கால் பண்ணி அவங்க கிட்ட இந்த மாதிரி கள்ள நோட்டு சம்பந்தமான கம்ப்ளைண்ட்ஸ் ஏதாவது வந்திருக்கான்னு இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அந்த குறிப்பிட்ட பகுதியை சேர்ந்த போலீஸ் அதிகாரிகள். அப்படி கேதர் பண்ணும்போது 1-2 இன்சிடென்ட்டை தவிர அவங்களுக்கு பெருசா அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எதுவுமே வரலன்ற மாதிரியான தகவலை சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இந்த பிரச்சனை லோக்கல்ல இருக்க நபர்களால தான் உருவாக்கப்படுதுன்றது அவங்களுக்கு நல்லாவே புரிய வந்துச்சு. அதை தொடர்ந்து அது சம்பந்தமான இன்வெஸ்டிகேஷன்ல ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க இந்த இன்வெஸ்டிகேஷன்ல இருந்த டைம்லயும் இந்த மாதிரி கவுண்டர்ஃபீட் நோட்ஸ் வர்றது கம்மியான மாதிரியே தெரியல. அப்படி அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு போனதுல தான் பிலாஸ்பூருக்கு பக்கத்துல இருக்க உஸ்லாப்பூர்ன்ற ஒரு சின்ன கிராமத்துல இந்த கவுண்டர்ஃபீட் நோட்டோட பிரச்சனை அதிக அளவுல இருக்குன்றது அவங்களுக்கு தெரிய வந்துச்சு. ஸோ உஸ்லாப்பூர்ல தான் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சு அங்க போய் இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் அவங்களுக்கு சில நபர்கள் மேல சந்தேகமும் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. அப்படி அவங்க சந்தேகப்பட்ட நபர்கள்ல முக்கியமான ஒருத்தர் பவன் சிங் தாக்கூர். இந்த நபர் ஒரு போட்டோகிராஃபராக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம சிசிடிவி இன்ஸ்டலேஷன் வேலையவும் செஞ்சுட்டு வந்திருக்காரு. அவங்களுக்கு கிடைச்ச தகவல்கள் எல்லாமே இந்த ஒரு நபர் தான் இந்த கவுண்டர் ஃபிட் நோட்டுக்கு பின்னாடி இருக்க முக்கியமான நபரா இருக்கலான்ற ஒரு சந்தேகத்தை அதிகப்படுத்தி இருக்கு. அதை தொடர்ந்து சில நாள் வாட்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதுல அவங்களோட சந்தேகம் ஓரளவுக்கு உறுதியாகவும் உடனடியா ஒரு சர்ச் வாரண்ட்டை வாங்கிட்டு பவன் சிங் தாக்கூரோட வீட்டை சோதனையிட போயிருக்காங்க. இது நடந்தது 2023ஆம் ஆண்டோட மார்ச் 6ஆம் தேதி. திடீர்னு வீட்டுக்கு போலீஸ் வந்ததும் பவன் சிங்குக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, ஒரு மாதிரி ஷாக் ஆகியிருக்காரு. பவன் சிங்கோட வீட்டுக்கு போன போலீஸ் சர்ச் வாரண்ட்டை காட்டிட்டு அந்த வீடு முழுக்க தேடி இருக்காங்க. அண்ட் அங்க சில ஹை குவாலிட்டி பேப்பர்ஸ் கிடைச்சிருக்கு. அதோடு சேர்த்து ஒரு பிரிண்டரும் இங்க் பாட்டில்ஸும், அது மட்டும் இல்லாம இவரால் அச்சடிக்கப்பட்டிருந்த சில கவுண்டர்ஃபிட் நோட்ஸையும் இவங்க கைப்பற்றி இருக்காங்க. ஸோ உடனடியாக அந்த பிரிண்டரையும் அந்த கவுண்டர்ஃபிட் நோட்ஸையும் பறிமுதல் பண்ணி ஆய்வுக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. அனுப்பி வச்சுட்டு அந்த வீட்டில் கள்ள நோட்டு சம்பந்தமா வேறு ஏதாவது தடயங்கள் கிடைக்குதான்னு தேட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல சந்தேகத்துக்கிடமான ஒரு பொருள் அவங்களோட கண்ணில் பட்டிருக்கு. அப்படி என்ன பொருள் அவங்களோட கண்ணில் பட்டுச்சுன்னா அது ஒரு வெள்ளை கலர் வாட்டர் டேங்க். வாட்டர் டேங்க்னா நம்ம மாடியிலலாம் வைப்போம்ல 2000 லிட்டர் 4000 லிட்டர் டேங்க், அந்த மாதிரியான ஒரு டேங்க் சம்பந்தமே இல்லாம வீட்டோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்திருக்கு. இதை பார்த்த போலீஸ் இந்த டேங்க் ஏன் இங்க இருக்குன்னு பவன் கிட்ட சந்தேகமா ஒரு கேள்வியை எழுப்பி இருக்காங்க. அதுக்கு பவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, வீட்டு வேலை நடந்துகிட்டு இருக்கு சார், அதுக்கு தேவையான தண்ணியை தான் அங்க ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு கன்வின்ஸ் பண்ணியிருக்காரு. அப்போ லிட்ரலி அவரோட வீட்டுல ரெனோவேஷன் ஒர்க் போயிட்டு இருந்ததால ஆரம்பத்துல அவங்களுக்கு ஒன்றும் சந்தேகம் ஏற்படல. ஆனா அதுல ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் என்ன சொல்லியிருக்காருன்னா, எதுக்கு சார் சந்தேகம், அதையும் திறந்து பார்த்தலாமேன்னு சொல்லிட்டு ஒரு சஜஷன் கொடுத்திருக்காரு.
என்ன சஜஷன்னா, சட்டவிரோதமா பணம் சேர்க்கிறவங்க அவங்க சேர்த்த பணத்தை எல்லாம் யாருக்கும் தெரியாம பல வழிகளில் மறைச்சு வைப்பாங்க. அதுல ஒண்ணு அவங்களோட வாட்டர் டேங்க்ஸ்ல பண்டல் பண்டலா பணத்தை பிளாஸ்டிக் கவர்ல கட்டி போட்டு வச்சது. அப்படி ஏதாவது இருக்க போகுது சார், எதுக்கும் நாம செக் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் அங்க போன இன்ஸ்பெக்டர் கிட்ட ஒரு சஜஷன் சொல்லியிருக்காரு. அது சரின்னு படவும் அந்த ஆபீசர் அந்த டேங்கை திறந்து காட்ட சொல்லியிருக்காரு. அதை கேட்ட பவனுக்கு பக்குன்னு ஆயிருந்திருக்கு போல. இது அவரோட முகத்துல நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இதை பார்த்ததும் போலீஸ்க்கு ஏதோ சந்தேகம் ஏற்படவும் மரியாதையா போய் அந்த டேங்கை திறன்னு சொல்லியிருக்காங்க. பவன் சிங்கும் தடுமாறிட்டே போய் அந்த டேங்கை திறந்திருக்காரு. உள்ள பார்த்தா பெரிய பெரிய பிளாஸ்டிக் கவர்ஸ் இருந்திருக்கு. அதை பார்த்ததும் அவங்களுக்கு சந்தேகம் அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. அதுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பவன் சிங் கிட்ட கேட்டிருக்காங்க. இல்ல சார், உள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமான பொருள் தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஏதேதோ சமாளிக்க பார்த்திருக்காரு. ஆனா அவர் சமாளிக்கிறாருன்றது அங்க போன போலீஸ்க்கு நல்லாவே புரிஞ்சிருக்கு. இது புரிஞ்சதும் அந்த டேங்க்ல இருந்த முதல் பண்டலை எடுத்திருக்காங்க. அந்த பண்டில் பல லேயர்ஸ் ஆஃப் பிளாஸ்டிக் கவர்னால சுற்றப்பட்டிருந்துச்சு. ஒரு 5 நிமிஷம் கஷ்டப்பட்டு அந்த முதல் பண்டலை ஓபன் பண்ணி பார்த்திருக்காங்க. அதுக்குள்ள ஒரு டைல்ஸ் கட்டர் இருந்திருக்கு. இதை பார்த்ததும் டைல்ஸ் கட்டரை எதுக்கியா பண்டில் பண்ணி போட்டிருக்க, ஏதோ சந்தேகமா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த டேங்க்ல இருந்த அடுத்த பண்டலை வெளியே எடுத்து பிரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதை பிரிக்க முதல் பண்டலை விட ரொம்ப நேரம் எடுத்திருக்கு. அதை பிரிச்சவங்க மிரண்டு போயிட்டாங்க. ஏன்னா உள்ள இருந்தது 2 வெட்டப்பட்ட கைகள். தொடர்ந்து அடுத்தடுத்து 4 பண்டில்ஸ் அந்த மாதிரி எடுக்கப்பட்டிருக்கு. அப்படி எடுக்கப்பட்ட பண்டில்ஸை பிரிச்சு பார்க்கும்போது ஒண்ணுல கால் இருந்திருக்கு, ஒண்ணுல உடம்பு இருந்திருக்கு, ஒண்ணுல தலை இருந்திருக்கு, ஒண்ணுல கையோட மீதி பாகம் இருந்திருக்கு. இதை பார்த்த போலீஸ் ஷாக் ஆகி போனாங்க. உடனடியா ஃபாரன்சிக் டீமை வர வச்சு அதெல்லாம் பத்திரமா கலெக்ட் பண்ணிட்டு போக வச்சிருக்காங்க. அவங்க போனதும் போலீஸ் பவன் சிங்கை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க. பவன் சிங் கிட்ட விசாரிக்கும் போது, எனக்கு எதுவுமே தெரியாது சார், என்னோட வேலை போட்டோகிராஃபின்றதால நான் வெளியே போனேன்னா சமயத்துல 2-3 நாள் என் வார கணக்கில் கூட வீட்டுக்கு போகாம வெளியவே தங்க கூட செய்வேன். எனக்கு அந்த பணம் எப்படி என்னோட வீட்டுக்கு வந்துச்சுன்னு எனக்கு தெரியவே தெரியாது சார்னு சொல்லி சாதிக்க ஆரம்பிச்சிருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேலையெல்லாம் போலீஸ் பவன் சிங் சொல்றது உண்மைதானோன்னு சொல்லிட்டு நம்ப கூட செஞ்சுட்டாங்களாம். இருந்தாலும் பவன் சிங்கோட பேக்ரவுண்டை செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி செக் பண்ண ஆரம்பிக்கும் போது இவர் ஒரு மேரிட் பர்சன் தான். 2013 டைம்ல சதி சாஹூன்ற ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருக்காரு. அண்ட் 2 வீட்டோட சம்மதத்தோடையே அவங்கள கல்யாணமும் பண்ணியிருக்காரு. இவங்களுக்கு 2 பசங்க இருந்திருக்காங்க. எல்லாமே நல்லா தான் போய்கிட்டு இருந்திருக்கு கொரோனா லாக்டவுன் வரைக்கும். கொரோனா லாக்டவுன் டைம்ல பவன் சிங்கோட நடவடிக்கைகள் அப்படியே மாற ஆரம்பிச்சிருக்கு. அவரோட மனைவி சதிக்கு யார் கூடயோ தொடர்பு இருக்கின்ற மாதிரி இவரே சந்தேகப்பட்டுக்கிட்டு அவங்க கூட அடிக்கடி சண்டை போட ஆரம்பிச்சிருக்காரு. அவங்கள அடிக்கடி அவங்களோட அம்மா வீட்டுக்கும் அனுப்ப ஆரம்பிச்சிருக்காரு. இது அவங்களுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனையாவே இருந்திருக்கு. போலீஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, அடுத்த கட்டமா சதி சாஹூ கிட்ட இதை பத்தி விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களோட அம்மா வீட்டுக்கு போய் கேட்டிருக்காங்க. அங்க போய் கேட்கும்போது அவங்களுக்கு இன்னொரு ஷாக் ஏற்பட்டிருக்கு. என்னன்னா, சத்தியை நாங்க பார்த்தோ இல்ல பேசியோ 2 மாசத்துக்கு மேல ஆச்சு சார், அவளுக்கு என்ன ஆச்சு, எங்க போனா எங்க இருக்கான்னு எதுவுமே எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லியிருக்காங்க சத்தியோட அம்மாவும் அப்பாவும். இதை கேட்ட போலீஸ்க்கு அடுத்த ஷாக் ஏற்பட்டிருக்கு. சரி, பவன் சிங் அண்ட் சத்தியோட பசங்க எங்கன்னு பார்க்கும்போது பவன் சிங்கோட அம்மா அப்பா கிட்ட வளர்ந்து வந்திருக்காங்க. இப்படி பவன் சிங் சம்பந்தமா கிடைச்ச எல்லா தகவல்களும் அவங்களுக்கு இருந்த சந்தேகத்தை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டே இருந்ததே தவிர அவர் நிரபராதியா இருக்கலாமோன்ற ஒரு எண்ணத்தை அவங்களுக்கு ஏற்படுத்தவே இல்லை. இதை தொடர்ந்து பவன் சிங்கை விசாரிக்க வேண்டிய முறையில விசாரிச்சிருக்காங்க. அப்பதான் உண்மைகள் எல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. போலீஸ்க்கு கிடைச்ச தகவல்கள் எல்லாமே உண்மைதான். கொரோனா டைம்ல இருந்து பவன் சிங் அவரோட மனைவி சத்திய சந்தேகப்பட ஆரம்பிச்சிருக்காரு தான். அவங்க சாதாரணமா வேற ஒரு ஆண் கூட பேசினாலும் அந்த நபரோட சத்தியை சம்பந்தப்படுத்தி ரொம்ப கேவலமா அவங்க கிட்ட நடந்துக்க ஆரம்பிச்சிருக்காரு பவன் சிங். இதனால அவங்களுக்குள்ள அடிக்கடி பெரிய சண்டை ஏற்பட்டு சதி அவங்களோட அம்மா வீட்டுக்கு போயிருவாங்களாம். அந்த சமயத்துல தான் பவன் சிங்குக்கு சில நபர்களோட அறிமுகம் கிடைச்சிருக்கு. அவங்க மூலமா தான் கள்ள நோட்டு அடிச்சா என்னன்ற ஒரு யோசனை அவருக்கு தோணி இருக்கான். இதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சது 2022ஆம் ஆண்டோட ஆரம்பத்துல இருந்து. இப்படியோ ஒரு 8 மாசத்துக்கு மேல அவங்களுக்குள்ள பிரச்சனையாவே இருந்திருக்கு. சத்தியும் அவங்க அம்மா வீட்டுக்கு போறதும் 2 வாரம் கழிச்சு திரும்பவும் பவன் சிங்கோட வீட்டுக்கு வர்றதுன்னு இப்படியே இருந்திருக்காங்க. இதுக்கு நடுவுல பசங்களும் மாட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்பதான் 2022ஆம் ஆண்டோட நவம்பர் மாசத்துல பவன் சிங் கிட்ட அளவுக்கு அதிகமா பணம் புழக்கம் இருந்ததை கவனிச்சிருக்காங்க சதி. இவ்வளவு பணம் பவன் சிங் கிட்ட எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு யோசனையாவே இருந்திருக்கு. இதை பத்தி பவன் சிங் கிட்ட கேட்கும் போதெல்லாம் நான் அதிகமா ஒர்க் பண்றேன், அதனாலதான் நான் சம்பாதிக்கிறேன், உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு திரும்பவும் இது ஒரு சண்டையா ஆரம்பிச்சிருக்காரு பவன் சிங். இருந்தாலும் சதிக்கு என்னமோ சந்தேகமாவே இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போதுதான் 2022ஆம் ஆண்டோட டிசம்பர் மாசத்துல ஒரு நாள் பவன் சிங் கள்ள நோட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது சதி நேர்லயே அதை பார்த்திருக்காங்க. இதை பார்த்ததும் அவங்களுக்குள்ள பெரிய சண்டையா இருக்கு. ஒருவேளை நீ மாட்டிக்கிட்டா உன்னோட லைஃப் மட்டும் இல்லாம என்னோட லைஃப், என்னோட பசங்களோட லைஃபும் எல்லாமே கெட்டு போயிருமே, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கன்னு சொல்லிட்டு பெரிய சண்டையாயிருக்கு. இந்த சமயத்துல ஏற்கனவே சத்தி மேல இருந்த கோபத்தினாலையும் நாம கள்ள நோட்டு அடிக்கிறத வேற பார்த்துட்டாலே எங்கேயாவது போய் வெளியே சொல்லிட்டா நாம மாட்டிக்குவோமேன்ற ஒரு பயத்தினாலையும் சத்திய கொன்னு இருக்காரு பவன் சிங். இது நடந்தது ஜனவரி 5ஆம் தேதி. ஒரு வேகத்துல சத்திய கொன்னுட்டாலும் அடுத்து என்ன பண்றதுன்னே பவன் சிங்குக்கு புரியாம இருந்திருக்கு. இதை பத்தி வெளியே சொன்னா கண்டிப்பா மாட்டிக்குவோன்றதால என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நெட்ல சர்ச் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அப்பதான் டெல்லியில நடந்த ஒரு கிரைம் இன்சிடென்ட் அவரோட கண்ணில் பட்டிருக்கு. அது என்ன இன்சிடென்ட்னா, டெல்லியில அந்த சமயத்துல மிகப்பெரிய அளவுல பரபரப்பை ஏற்படுத்தின ஸ்ரத்தா வாக்கரோட மர்டர் கேஸ் தான் அது. அந்த இன்சிடென்ட்ல என்ன நடந்திருக்குன்னா, ஸ்ரத்தா வாக்கர் அவங்களோட பாய் ஃப்ரெண்டோட லிவ்இன்ல இருந்திருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களுக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். அதனால ஸ்ரத்தா வாக்கரோட லவர் அவங்கள கொலை பண்ணிடுவாரு. கொலை பண்ணதை மறைக்கிறதுக்காக ஸ்ரத்தா வாக்கரோட உடலை பல்வேறு துண்டுகளா வெட்டி ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமா டிஸ்போஸ் பண்ணிக்கிட்டே வருவாரு. அண்ட் ஸ்ரத்தா வாக்கர் காணோன்னு எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்ணதும் இந்த விஷயம் வெளியே தெரிய வரும். இந்த ஒரு இன்சிடென்ட் பத்தி பவன் சிங் படிச்சதுக்கு அப்புறமா அதை ஏன் நாம ஏன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவரோட ஒய்ஃப் உடலை பல துண்டுகளா வெட்டி இருக்காரு. பட் அதுலயும் கேர்ஃபுல்லா அதிக துண்டுகளா வெட்டினா எங்க மாட்டிப்போமோன்னு ஒரு 5 துண்டுகளா மட்டும் வெட்டி பல்வேறு பிளாஸ்டிக் கவர்ஸ்ல அந்த ஸ்மெல்லே வெளியே வராதபடி நல்லா சுத்தி அந்த டேங்க்ல போட்டு வச்சிருந்திருக்காரு.
இதுக்காகவே ஒரு டைல்ஸ் கட்டர் அண்ட் பிளாஸ்டிக் பேக்ஸை எல்லாம் பிலாஸ்பூருக்கு போய் வாங்கிட்டு வந்திருக்காரு பவன் சிங். இதுக்காகவே ஒரு டைல்ஸ் கட்டர் அண்ட் பிளாஸ்டிக் பேக்ஸை எல்லாம் பிலாஸ்பூருக்கு போய் வாங்கிட்டு வந்திருக்காரு பவன் சிங். இதையெல்லாம் பின்னாட்கள்ல போலீஸ் ஆதாரத்தோட கண்டுபிடிச்சிட்டாங்க. சரி, டைல்ஸ் கட்டரை யூஸ் பண்ணும்போது பயங்கரமா சத்தம் வருமே, அக்கம் பக்கத்துல இருந்தவங்க யாருமே இதை கவனிக்கலையான்ற ஒரு கேள்வி வரலாம். அங்கதான் பவன் சிங்கோட வீட்டுல நடந்துட்டு வந்த அந்த ரெனோவேஷன் ஒர்க் பவன் சிங்குக்கு கை கொடுத்திருக்கு. ஒரு நாள் வீட்டுல ரெனோவேஷன் ஒர்க் போகாத சமயத்துல அந்த டைல்ஸ் கட்டரை வச்சு அவரோட மனைவியின் உடலை பல்வேறு துண்டுகளா வெட்டி இப்படி மறைச்சு வச்சிருக்காரு. இதெல்லாம் நடந்து முடிஞ்சது 2023ஆம் ஆண்டோட ஜனவரி 10க்குள்ள. அதுக்கப்புறம் 2 மாதங்கள் சத்தியோட உடல் அந்த வாட்டர் டேங்க்லயே தான் இருந்திருக்கு. இந்த சமயத்துல சத்தியோட வீட்டுல இருந்தும் சரி அவங்களோட உறவினர்களும் சரி சத்தி எங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு தான் ஏற்கனவே பவன் சிங் உருவாக்கி வச்சிருந்த அந்த அஃபேர்ன்ற விஷயம் அவனுக்கு கை கொடுத்திருக்கு. ரொம்ப நாளாவே சத்திக்கு வேற ஒரு நபர் கூட தொடர்பு இருக்குன்ற பிரச்சனை போயிட்டு இருந்தது. அவங்கள சார்ந்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தது. இத பக்காவா பயன்படுத்தி இருக்கான் பவன் சிங். சத்தியோட அம்மா அப்பா கிட்ட என்ன சொல்லியிருக்கான்னா, உங்க பொண்ணு யார் கூடயோ சொல்லிக்காம ஓடி போயிட்டான்னு சொல்லிட்டு அவங்கள 2 மாசமா சித்திரவதை பண்ணிட்டு வந்திருக்கான். சரி, ஏன் போலீஸ்க்கு போய் சத்தி காணாம போயிட்டாங்கன்னு தகவல் கொடுக்கலன்னு கேட்டா, அப்படி போய் கொடுத்தா என்னோட குடும்பமானம் என்ன ஆகிறது, அதுக்காக தான் நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கே போகலன்னு கன்வீனியன்டா அவனுக்கு தேவையான எல்லாத்தையும் சொல்லி வந்திருக்கான் பவன் சிங். ஒருவேளை கள்ளநோட்டு சம்பந்தமான பிரச்சனையில மட்டும் போலீஸ் அவனோட வீட்டை ரெய்ட் பண்ணாம இருந்திருந்தா சரியான சமயத்துல சத்தியோட உடலை நான் அப்புறப்படுத்தி இருப்பேன்னு சொன்னா பவன் சிங். இதை கேட்ட போலீஸ் உண்மையாவே ஷாக் ஆகி தான் போனாங்க. பவன் சிங் எல்லாத்தையும் அவன் வாயாலேயே ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறமா அது சம்பந்தமான லீகல் ப்ரொசீடிங்ஸ் ஆரம்பிச்சிருக்கு. அந்த சமயத்திலேயே அவனுக்கு எதிரான வலுவான ஆதாரங்களை திரட்டினாங்க பிலாஸ்பூர் போலீஸ். இப்போ இந்த கேஸ் கோர்ட்ல நடந்துகிட்டு இருக்கு. கிடைக்கிற தகவல்களை வச்சு பார்க்கும்போது அதிகப்படியா மரண தண்டனையும் இல்ல கண்டிப்பா ஆயுள் தண்டனை கிடைக்குன்ற மாதிரியான தகவல்கள் தான் வெளியாகிட்டு இருக்கு. சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த கள்ள நோட்டு விஷயம் என்னாச்சுன்னு கேட்கும்போது பவன் சிங் அரெஸ்ட் பண்ண சில நாட்கள்லயே அவனோட சேர்ந்த அந்த வேலையில ஈடுபட்ட வேறு சில நபர்களையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Minute Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.